இருந்து இருபது வரைக்கும் பார்த்தோம்னாக்கா, ஒரு மனுஷன் இருந்தாரா, அவரு நல்லா சம்பாதிச்சு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அவர் பட்டுன்னு என்ன பண்றாராம், ஆத்மாவே அநேக வருஷங்களுக்கு உனக்கு நான் சேர்த்து வச்சுட்டேன், நீ என்ன பண்ண, வேலை வெட்டிக்கே போகாம நல்லா சம்பாதிச்சு சாப்பிட்டுக்கினே இரு அப்படின்னு சொல்லிட்டு மேல பாத்துக்கினே சொல்றாராம். ஆனா மேல இருந்து ஒரு குரல் வருதான், மதிகேடனே, இன்று இரவு உன் ஆத்மா எடுத்துக்கொள்ளப்பட்டா நீ சேர்த்து வச்சதெல்லாம் என்ன செய்வேன்னு சொல்லிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல இருந்து ஒரு குரல் கேக்குதான். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அது மாத்திரமல்ல, மத்தேயு சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல, மனிதன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினா அவனுக்கு லாபம் என்னன்ட்டு வேதம் சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, இந்த பூமியில ஒண்ணுமே இல்லை. எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சரி, ஒண்ணுமே எடுத்துட்டு போக போறதே கிடையாது. பாத்தீங்கன்னாக்கா மத்தேயு சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லப்படுகிறது. எப்பேற்பட்ட போராட்ட பிரச்சனையா இருந்தாலும் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பிறப்பின் நற்செய்தியில ஆண்டவர் இந்த பூமிக்கு வரப்போகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து நிக்க போகிறார். பாவியான மனுஷனுக்கு தான் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, செவி கொடுப்பாரு. பாவிகளை ரட்சிக்கத்தான் கிறிஸ்து இயேசு இந்த பூமியில வரப்போகிறாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகை சமீபமா இருக்கிறது. லூக்கா ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் கூட சொல்லப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தி, கர்த்தராகிய கிறிஸ்துவ ரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். பிள்ளைய துணிகளிலே சுற்றி முன்னிலே கிடத்திருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்று சாஸ்திரிகள் சொல்றாங்க. பிரியமானவர்களே, சாஸ்திரம் மாத்திரமல்ல, நீ எந்த இடத்துல பெரட்டினாலும் எந்த இடத்துல போனாலும் எல்லாமே நட்சத்திரம் நட்சத்திரம் சொல்லப்பட்டிருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு தெருவில் ஒரு பேக்கரியில் கூட ஒரு நட்சத்திரம் கட்டி வச்சிருப்பான். ஏன்பா அந்த நட்சத்திரம் நீ கட்டி வச்சுக்கிறேன்னு கேட்டாக்கா, அப்பா கிறிஸ்துமஸ் வருது அதனால.